கடவுள் அருள் தேவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேர்களை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நிறைய கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படு போகுது குரு பயிற்சியாவது சனி பயிற்சியாவது கேது பயிற்சி முக்கியமான ஆண்டு கிரகங்களான இந்த மூன்று நான்கு கிரகங்களுமே பயிற்சியாகின்றன அந்த வகையில் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு பணம் வந்து சேரப்போகுது ஜாக்பாட் போகுது அதிர்ஷ்ட யோகம் புதையல் யோகம் இப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிற ராசிகள் எது எதுன்றத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நல்லதே நடக்கக்கூடிய தான் இப்போ சொல்ல போகிறேன் கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதனால வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க உங்களை இனிமேல் பிடிக்கவே முடியாது அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க எல்லா விஷயம் எடுத்து போட்டு செய்வீங்க ஊர் ஊராக போய்ட்டு வருவீங்க பறந்து பறந்து போயிட்டு வருவீங்க தைரியமாக எல்லாமே செய்வீங்க துணிச்சுவோடு செஞ்சிருவிங்க எல்லா லாபங்களும் உங்களுக்கு ஏற்பட போகுது தெய்வ சக்தி கிடைக்க போகுது வேண்டுதல் பிரார்த்தனை மூலயமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க அது முக்கியமான விஷயம் நல்ல வாழ்க்கையை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அது இல்லாமல் இது நாள் வரைக்கும் உங்களை கஷ்டப்பட்டு கொண்டு உங்கள் ராசியில் அந்த கேது இப்போது பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அதே மாதிரி ஏழாம் இடத்துல அந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார் ஆறில் ராகு வந்து லக்ஷ்மி யோகம்னு சொல்லப்படுது அப்போ ஆறில் ராகு வந்திருக்கும் போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சம் கிடைக்கும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் லட்சுமி கடாட்சம் கிடைச்சாலே எல்லா எந்த கடாட்சம் வந்தாலும் கிடைக்கலாம் கூட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் போது எல்லா அமைப்போடு இருக்க போகிறீங்க செல்வ செழிப்போடு இருக்க போகிறீங்க சுலபமாக எல்லாத்தையும் சாதித்து காட்ட போகிறீங்க வெற்றி மேலே வெற்றி போகுது சுபகாரிய முயற்சி பலிதமாகும் திருமணமாகாதும் திருமணமாகும் புத்தரபாகியம் கிடைக்கும் உத்தியோகம் தொழில் வியாபாரம்லாம் சி சீரம் சிறப்பமாக இருக்கும் பல வகையான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அதுக்குண்டான கிரகங்கள் சேர்க்கை நல்லபடியாக இருக்குது சனி பகவான ஏழாம் இடத்துல இருந்தால் கூட பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார் அவர் குருவோடய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு விஷயத்தை தான் கொடுப்பார் நல்ல செயற்கை கொடுப்பார் அப்படி உள்ட்டாக மாறிக்கும் கெட்ட சேர்க்கை போய் நல்ல சேர்க்கை வந்துடும் நல்ல நட்பு நல்ல செயற்கை நல்ல உறவு இது மாதிரிலாம் வந்து சேரப்போகுது அவங்க மூலிமா நல்லது நடக்கும் கூட்டு முயற்சி பலிதம் கொடுக்கும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் அதனால் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு குரூப் பாலிட்டிக்னு சொல்லுவாங்களே அதுதான் உங்களுக்கு நடக்கும் போகுது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் அதில் நீங்கள் கை திறந்தவராக இருக்க போகிறீங்க ஒரு ஆர்கனைசராக இருக்க போகிறீங்க எல்லா விதத்துலுமே நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் ஆர்கனைசர்னா ஒருங்கிணைப்பார் ஒருங்கிணைப்பாளராக இருந்து ஒருங்கிணைப்பாளர்னால் சாதாரண விஷயம் இல்லை எல்லோரையும் ஒன்றா சேர்க்குறது சாதாரண விஷயமே இல்லை இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய போகிறீங்க அதை செஞ்சு வெற்றி மேல் வெற்றியை கொண்டாட போகிறீங்க உங்களுடைய புகழெல்லாம் வரும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே வந்துட போகுது மதிப்பு மரியாதையெல்லாம் உயர்ந்துற போகுது உங்களுக்கு பல வழிகளில் பணம் வந்து சேரும் பணம் மட்டும் இல்லை மதிப்பு மரியாதை வந்து சேரும் பிரபலமாக போகிறீங்க இது மாதிரிலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் நடக்க போகுது எப்பயுமே கஷ்டப்பட்டு அது நல்லது நடக்கும் கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது அடுத்த ஒரு காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பெண்களுடைய முன்னேற்றங்கள் ரொம்ப நல்ல விஷயமாக இருக்க போகுது பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்கும் பெண்களுடைய விடுதலை கண்டிப்பாக பேசப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் பெண்களுக்காக உதவி பண்ணுவாங்க ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் உதவி பண்ணுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான் நடக்கப்போகுது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சா வருஷம் அப்போ கன்னிராசி பார்த்திங்கன்னா எல்லா வகையிலுமே நம்பிக்கை தருவோம் காலகட்டமாக தான் இருக்க போகுது எந்த ஒரு செயலுமே நீங்கள் நம்பிக்கையோட செய்யலாம் இதனால் வரைக்கும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடும் மேலுக்கு மேலும் முன்னேற்றங்கள் ஏற்படும் பிரயாணங்கள் மூலமாக நல்ல விஷயம் நடக்க போகுது பெருமையை செய்யக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமைகப் போகுது இதனால் வரைக்கும் உங்களுக்கு கண்டுக்காமல் இருந்தவங்களாம் உங்களை தேடி வந்து உங்களை உயர்வாக பேசுவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் நல்லவர்கள் வருவாங்க தீயவங்களை வருவாங்க எல்லாருமே உங்களை போற்றி புகழ்வாங்க உங்களுடைய மறைமுக எதிரிகள்லாம் விலகிடுவாங்க எதிர்ப்புகள் விலகும் யார் உங்கள் வந்து வந்துனாலும் அவங்க தோற்று போயிடுவாங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உங்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் வரப்போகுது எது எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் கன்னிராசிக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றது தான் பொருத்தமாக இருக்கும் அப்பேற்பட்ட வருஷமாக அது அமையப்போகுது போகுது தங்கத்தடையின்ற எல்லா விஷயங்களும் அவங்க வந்து சேரப்போகுது நினைத்ததை சாதிக்கக்கூடிய அந்த பக்குவம் உங்களுக்கு வந்து சேர்ந்து போது போட்டி பந்தைங்களாமே கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க உங்களோட இணைஞ்சவங்களும் அதுக்கு உண்டான பலனை அனுப்பிக்க போகிறாங்க எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்க போகிறீங்க இதெல்லாமே தான் நடக்க போகுது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அதனால் நம்மளுக்கு இந்த வருடம் நல்லா இருக்கணும்னு சொல்கிற மனநோக்கோடு இருந்து தெய்வ சிந்தனையோடு இருந்து நீங்கள் துணிஞ்சு எல்லாத்துலேயுமே இறங்கி வெற்றி மேல் வெற்றி பெற்று சிறப்போடு வாழப்போகிறீங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு அமைய போகுது அதனால் அதை வரவேற்க நீங்கள் தயாராக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்